எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். சனி பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்கள் தரப்போது, என்ன நிகழ்வு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்த்துடலாம் வாங்க. தற்போது வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. இந்த சனி வந்து 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 4ஆம் இடத்தை விட்டு 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ எவ்வளவு காலகட்டங்கள் ஒரு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்க போறார். இந்த சனி பெயர்ச்சி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்புகள் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இதனால் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் உங்களோட உடல் ரீதியாகவும் சரிங்க, மன ரீதியாகவும் சரிங்க, ரெண்டுத்தையும் பாதித்த அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற அமைப்பு தற்போது மாறுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை வந்து வாழ்க்கையில கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஏன்னா அந்த 4ஆம் இடத்துல எப்பவுமே சனி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நல்ல பலன்களை பெருசா கொடுக்காது. சரிங்களா? நம்மளோட முயற்சிகளை நிறைய தடைகள், நிறைய தாமதங்களை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். கடந்த ஒரு 3 ஆண்டுகளாவே பாத்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஜீவனம், அதாவது தொழில் சார்ந்த விஷயம் நிறைய முன்னேற்றங்கள், வேலை வியாபாரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பிரச்சனைகளை நிறைய கொடுத்திருக்கும். ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை சனி வந்து கொடுத்திருப்பார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம தன்னுடைய 10ஆம் பார்வையால் ராசியை பார்த்ததுனால நிறைய வந்து நிம்மதி, மனசுல நிம்மதி இல்லாத சூழ்நிலையில இந்த சனி பகவான் வந்து உருவாக்கி கொடுத்திருப்பாருங்க. அப்படிப்பட்ட சனி வந்து தற்போது 5ஆம் இடத்துக்கு போறது, சனி பார்வை ராசியை விட்டு விலகிறது மிகவும் நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் மன ரீதியா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், மன அழுத்தம் கண்டிப்பா விலகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இளைய பருவத்திற்கு அந்த வேலையில நிம்மதி இல்லாத சூழ்நிலை நிறைய சனி கொடுத்திருப்பார். அதாவது உங்க தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற நல்ல ஒரு வேலை கிடைக்காம இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலை ரீதியா ரொம்ப டார்ச்சரான ஒரு தன்மைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி சொந்த வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா மன ரீதியா நிறைய தடுமாற்றங்கள், நிறைய போராட்டங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகளை கொடுத்திருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. மேலும் குடும்ப வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது நம்மளுடைய தலையீட்டால கொஞ்சம் குழப்பங்கள், பொருளாதார சிக்கல்களை கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி குழந்தைகளால கொஞ்சம் மன கஷ்டங்களை உருவாக்கி கொடுத்திருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. ஸோ இப்போ சனி பார்வை ராசியை விட்டு விலகிறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். தொழில் ரீதியா இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். அதோடு மட்டும் இல்லாம குரு ராசிக்கு 8ல மறைகிறார். சரிங்களா? 5ஆம் அதிபதி 8ல மறைந்தாலும் அவர் 2ஆம் அதிபதியா அவர் தான். அவர் தன் வீட்டை தானே பார்க்கலாம். 2ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தும் போது நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் குடும்பத்துல மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்துவார். குறிப்பா குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை குரு பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
மேலும் தொழில் ரீதியாகவும் சரிங்க, மன ரீதியாகவும் சரிங்க, உங்களுக்கு இருந்து வந்த போராட்டங்கள் கண்டிப்பா இந்த 2025 மார்ச் மாதத்திலிருந்து கண்டிப்பா மாற்றங்கள் நிறைய வரும். அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கை மனசுல கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால் வரைக்கும் ஒரு மாதிரி தன்னம்பிக்கை இழந்து தாழ்வு மனப்போனவனோடு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிமேல் அந்த இழந்த தன்னம்பிக்கை தற்போது கிடைக்கும். வாழ்க்கையில அனைத்தையும் சாதிக்கலான்ற ஒரு துணிச்சல், ஒரு உத்வேகம், ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி கெடுபலன்கள் கண்டிப்பா நீங்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மகத்தான ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க வந்து பயணிக்க போறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். அது இல்லாம பாத்தீங்கன்னா இதுல ஒரு மைனஸ் என்னன்னா, 5ஆம் இடத்துக்கு சனி வரும்போது என்ன பண்ணுவார்னா, அந்த 5ஆம் இடம் வந்து குழந்தைகள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட இடத்தை குறிக்கின்ற இடம். சரிங்களா? அந்த இடத்துல சனி வரும்போது கொஞ்சம் குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கால தாமதப்படுத்துவார். ஏன்னா குரு 8ல தான் மறைகிறார். நன்மையான விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் சாதகமற்ற விஷயங்களும் சனி கொடுக்கும். நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலவையா தான் அவர் செய்வார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது சனி பயிற்சியில அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சங்கடங்களை கொடுப்பார். குழந்தைகள் சார்ந்த சில விஷயங்களை கொஞ்சம் ஏக்கங்களை கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய இயலாமல் நிறைய தடைகளை வந்து இந்த சனி வந்து உருவாக்கி கொடுக்கும். ஸோ அதனால வந்து இந்த பருவ வயது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் சரிங்க, பேரண்ட்ஸுக்கும் சரிங்க, கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி விருச்சிகத்துல பிறந்த குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடந்த காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல சனி இருந்ததுனால நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். அதே மாதிரி தாயாருக்கும் சில உடல் உபாதைகளை கொடுத்துருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தாய் வழி உறவுகிட்ட கொஞ்சம் சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லாம இருந்திருக்கும் சில பேருக்கு. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சரிங்க, தாயோடைய ஆரோக்கியம் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் விருச்சிகத்துக்கு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல குடும்பத்துல ஒரு நற்பெயரும் ஒரு கௌரவம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. உங்களோட பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. உடன் பணி புரிகின்ற சக ஊழியருடைய முழு ஒத்துழைப்பும் தற்போது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா இழுத்தடிச்சிருந்த நிறைவேறாத காரியம், ரொம்ப நாளா நீங்க நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் தற்போது நடக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பாராட்டு மழையிலும் நனையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராகு ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரார். 10ஆம் இடத்துல கேது. 4ஆம் இடத்துல ராகு இருந்து தனித்து இருக்கிறது சிறப்பு கிடையாது. ஆனா குரு பார்வையில ராகு இருக்கிறது சிறப்பு தான். ஸோ அப்போ வீட்டுக்கு தேவையான நல்ல நல்ல விஷயங்களை வாங்கி போடுவீங்க. குடும்பத்தோட ஃபேமிலியோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையான உறவுநிலை ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் குடும்பத்துல சொத்து சேர்க்கை, நகை சேரும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அது எதிர்கால தேவைக்காக ஒரு சேமிப்பு திட்டத்தை இப்ப நீங்க தொடங்குவீங்க இந்த காலகட்டத்துல. ஸோ மனம் உடல் ரெண்டுமே நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் மத்திய மற்றும் மாநில அரசுக்கான தேர்வு, இந்த குரூப் 1 குரூப் 2 எக்ஸாம் எழுத போறீங்க, IAS IPS exam எழுத போறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு செய்தி காதுக்கு வந்து சேரும்.
அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது தாராளமா நீங்க செய்யலாம். அதே மாதிரி நகரங்களை வசிக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாட் வந்து வாங்கி போடுவீங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொந்தமா ஒரு விரும்பிய ஒரு வண்டி வாகனங்கள் வாங்க முடியாம ஒரு கவலையில இருந்தவங்க, அதாவது ரொம்ப நாளா ஒரு ஆசைப்பட்டு இருந்த விஷயங்கள் தற்போது நடக்கும். குறிப்பா ஆசைப்பட்ட வண்டி வாகனங்கள் தற்போது வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி அம்மாவை பத்தின கவலைகள் தற்போது விலகும். சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி தாயாருடைய ஆரோக்கியம் சீராகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இளைய பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருந்தவங்க, அல்லது வேலையே கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க, ஒரு 4-5 இன்டர்வியூ அட்டன் பண்ணியும் வேலை கிடைக்காம வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சிருக்காங்கன்னா இப்போ நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் சந்திச்சு கொண்டிருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் மன நிம்மதியை கொடுக்கும். ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ள வருவீங்க. ஏன்னா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது சனி வந்து 10ஆம் இடத்தை, சனியுடைய பார்வையானது 10ஆம் இடத்தை விட்டு விலகுது. சரிங்களா? 4ஆம் இடத்துல சனி இருந்து 7ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்த்துருப்பாருங்க. அவர் பார்வை 10ஆம் இடத்தை விட்டு விலகிறதுனால இனிமேல் கண்டிப்பா நல்ல ஒரு வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். வியாபாரம் தொழில் ரீதியா பார்த்தா நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா பார்ப்பீங்க. வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இதனால் வரைக்கும் இருந்து வந்த வீண் விரயங்கள் இனிமேல் இருக்காது. பணத்தை சேமிக்க முடியும். அதே மாதிரி எதிரிகள் ஒழிவாங்க அப்படின்னே சொல்லலாம். போட்டிகள் பொறாமைகள் கண்டிப்பா உங்களை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாம சனியினுடைய பார்வை வந்து ராசியை விட்டு விட்டனால ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தாழ்வு மனப்பான்மை முழுமையா உங்களை விட்டு விலகுங்க. எதிர்மறையான எண்ணங்கள் குறைந்து நேர்மறையான எண்ணங்கள் கண்டிப்பா மனசுல அதிகமா ஓடும். மேலும் புத்துணர்ச்சி சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்கும். அதே மாதிரி எதிர்காலத்தில் நினைச்சு ஒரு கவலை ஒரு ஏக்கம் இருந்தவங்களுக்கு அந்த கவலைகள் நீங்கி மனசுக்கு உறுதுணையா சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஆட்கள் கண்டிப்பா கிடைப்பாங்க. மொத்தத்துல அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற ஒரு பெயர்ல கடந்த ஒரு 3 வருஷங்களா விருச்சிக ராசிக்காரங்களா சனி வந்து முன்னேற விடாம தடுத்திருப்பார். ஸோ அப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த சனி பயிற்சி வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்க போதுங்க. குறிப்பா கெரியர் வைஸ் வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கையில ஒரு புதிய பாதை கண்டிப்பா பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒண்ணு, சனி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பம், மகன் மகள் சார்ந்த விஷயங்கள், அவங்களோட திருமணம் சார்ந்த சுப காரியங்களை கொஞ்சம் தடைகளை உண்டு பண்ணுவார். அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் பெற்றவங்களுக்கும் இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடை உண்டு பண்ணி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் சார்ந்த வழியில கொஞ்சம் சாதகமற்ற தன்மைகளை உண்டு பண்ணி கொடுப்பார். அது ஒண்ணுதான் இப்ப குறையே. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சனி 5ஆம் இடத்துல இருக்கும்போது குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளும் கொஞ்சம் காலதாமதப்படுத்தும். ஏன்னா சனி அப்படின்னா ஒரு மந்தக்காரகன், சரிங்களா? ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் சனி வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். மற்றபடி ப்ரொஃபஷனல் லைஃபை பொறுத்த வரைக்கும் கெரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டுக்கு. அதே மாதிரி குரு ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கலாம், குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஆனா 2026 ஏப்ரல் மாதத்துல இருந்து வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்திருக்கு. நான் சொன்ன இந்த சாதகமற்ற பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில சில பிரச்சனைகள் வரும் நான் சொன்ன பாத்தீங்களா? இந்த பிரச்சனைகள் எல்லாமே 2026 ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். சரிங்களா? அதாவது 2025 மார்ச்ல இருந்து 26 ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். ஓர் ஆண்டுகளுக்கு நீடிக்கும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா குரு ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல உச்சமாகி 5ஆம் இடத்துடைய சனியை வந்து பார்ப்பார். அப்போ 5ஆம் இடம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆயிடுச்சு. 2026 ஏப்ரல் இருந்து 2027 ஜூன் மாதம் வரைக்கும் விருச்சிகத்துக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். நீங்க எதை தொட்டாலும் கண்டிப்பா அது பொன்னாகும். கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா 2026 ஏப்ரல் இருந்து 2027 ஜூன் மாதம் இந்த காலகட்டங்கள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வேலை ரீதியா ப்ரொஃபஷனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றங்கள், கெரியர் வைஸ் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குன்னு சொன்னா பாத்தீங்களா, இந்த பலன்கள் இந்த 2 வருஷங்கள் இந்த 3 மாதங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியில, இந்த முழுமையான சனி பயிற்சியில கிடைக்கக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு அந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே இந்த 2025 மார்ச்ல இருந்து 2027 ஏப்ரல் வரைக்கும் தான் இருக்கும். அதன் பிறகு அந்த பிரச்சனையும் சரியாகி இந்த சனி பயிற்சி முழுமையான ஒரு யோகத்தை செய்ய ஆரம்பிச்சிடும். முழுக்க முழுக்க நல்ல பலன்களை அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு காலகட்டத்தை நோக்கி நீங்க பயணிக்க போறீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த டைம் வந்து நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.